ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ தான் நான் மதியம் சாப்பாடு செய்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து கடலைக்கறி. கடலைக்கறிக்கு தேவையான பொருட்கள் வந்து இஞ்சி, பூண்டு, உள்ளி, பச்சை மிளகாய், இந்த பட்டை இலை. சரியா? அது வந்து நல்லா கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கு பிறகு வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டு அதுக்கு சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. சரியா? உள்ளியெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு இந்த தக்காளி பழத்தை போட்டு நல்லா கொஞ்சம் வதங்க விடுங்க. உள்ளி இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு தக்காளி பழத்தை தூக்கி போடுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. வத்தல் மிளகா ரெண்டும் உடச்சி போட்டுக்கோங்க. மசாலா தூள் போட்டுக்கோங்க. பச்சை வாடை போகும்போது நல்லா கிளறி விடுங்க. அரைச்சி வச்ச தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க இந்த மாதிரி. அவிச்சு வச்சிருக்க கடலையை போட்டுக்கோங்க. ரெண்டு கொதி கொதிச்சதுக்கு பிறகு இறக்கி விடுங்க. சரியா? புதினா கொத்தமல்லி போட்டு மல்லியில் போட்டு கொஞ்சம் இறக்கி விடுங்க. சரியா? இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், அருமையான சூப்பரான கடலைக்காய் ரெடி. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து புட்டுக்கு நல்ல, இடியாப்பத்துக்கு நல்ல, சாதத்துக்கு நல்ல சூப்பரான ஒரு அருமையான கடலை குழம்பு. ம் ம் என்ன பொண்ணு? ஆ தாத்தா ஆ.
வழமை போல் குத்தரில் சோறு வடித்து வச்சுருக்கேன். இதுதான் நம்மளுடைய சாப்பாடு மக்களே. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா, பாய்.